உங்களால் யாரையுமே மாற்ற முடியாது. நீங்கள் மாற்றக்கூடிய ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். நம்ம நம்ம வெறுக்கிறவங்கள நினச்சி ரொம்ப கவலைப்படுறோம். அவங்கள நினச்சி நம்ம ஏங்க மாறணும்? அவங்களுக்கு நம்ம கொடுக்குற சிறந்த பதில் ஒரு புன்னகை மட்டும்தான். உங்களை வெறுப்பவர்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழ போகிறது கிடையாது. இந்த உலகமே ஒரே போட்டி, பொறாமை, வஞ்சம், ஈகோ இந்த மாதிரி நிறைஞ்சது தான். என்னதான் நம்ம பாசிட்டிவாக இருந்தாலும், பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாலும் வெறுக்கிறவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் மாற போகிறது கிடையாது. திருவள்ளுவர் வந்து ஒரு குறளில் ரொம்ப அழகாக சொல்லுவார், ஞான நன்னையும் செய்து விடல். அந்த மாதிரி நம்ம எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் அவங்களோட எண்ணம் கடைசி வரைக்கும் மாற போகிறது கிடையாது. எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் வாழ்க்கையில் நம்ம சாதிச்சு காட்டணும். கடினமான சூழ்நிலையும் கடந்து வரணும். எப்பயுமே புன்னகையோட தோற்றமளிக்கணும். உள்ளுக்குள்ளே எவ்வளோ கவலை இருந்தாலும் அழுத்தம் இருந்தாலும் முகத்தில் தெரியாமல் பார்த்துக்கணும். நம்மளை வெறுக்கிறவங்கள பற்றி நம்ம கவலைப்படாமல் வெற்றி நடை போடணும். உங்கள் சிரிப்பு உங்கள் ஆயுதம், அது அவர்களை கொல்லும். நன்றி, வாழ்க வளமுடன்.